அமைச்சுக்களுக்கான ஆலோசனை குழு நியமனம் தொடர்பில் இன்றைய வடமாகாண சபை அமர்வின் போது கவனம் செலுத்தப்பட்டது.
வடமாகாண சபையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் மற்றும் வடமாகாண சபையின் அமைச்சர்களுக்கு எதிராக மாகாண சபையின் சில உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்டுள்ள ஆவணம் தொடர்பிலும் இன்று கருத்து தெரிவிக்கப்பட்டது.
நாங்கள் இந்த மாகாண சபையிலே பதினாறு பேர் ஒப்பமிட்டு இந்த அமைச்சரவையை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதில் நாங்கள் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லவில்லை. நாங்கள் ஒரு ஜனநாயக கோரிக்கையை விட்டுக்கிறோம். இந்த கோரிக்கை இன்றைக்கு ஒரு மாதம் ஆச்சு, என்ன ஒரு முடிவு இல்லாமல் தான் இருக்கிறோம். இந்த ஒரு ஜனநாயக கோரிக்கையை ஏற்க மறுக்கிற இந்த மாகாண சபை இருந்தென்ன இல்லாம போன எல்லாம் எல்லாம் ஒன்றுதான், ஒரு பிரயோசனம் இல்லாத மாகாண சபையாக இருக்கிறது. மறந்து பதினாறு என்பது முப்பதுல பதினாறு, நாங்கள் ஒரு பெரும்பான்மையோடு இருக்கிறோம். நாலு பேர் இப்ப ஒப்பமிட ஆயத்தமா இருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுகின்ற இந்த தலைவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டும். நான் அவர்கள் ஒரு கடல் மலை எறிகிறேன், எங்களை இறைக்க முடியாது.
அதையும் நான் மறக்க இல்லை.
இல்ல இல்ல, நாங்கள் உண்மை சொல்லுவோம் ஐயா. நீங்களும் வந்து ஜனநாயகத்தன்மையா நடந்து கொள்ளுங்கள். கிழக்கு மாகாணத்திலே கிழக்கு மாகாணத்திலே அந்த பிரதி அமைச்சர் தான் அங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க இறங்கவும் மாட்டீர்கள், யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டீர்கள். நான் சம்பந்தமாக சொன்னேன். நான் அவர் போல நீங்களே காயம் கொண்டு சொன்னாங்க. நீங்க நீங்க எல்லாரும் வந்து நீங்கள் நான் சம்பந்தமாக சொன்னேன். முதலமைச்சர் வராட்ட நீங்களே பேசுங்க ஐயா, இந்த மாகாண சபைக்காண்டி பேசுங்க கொண்டு கேட்டார். அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் தாங்களை தாங்களை வாழ்ற காலம் வரைக்கும் ஹீரோவா இருந்துட்டு போக நிற்கிறார்கள். tamil மக்களுக்கான தீர்வு நிச்சயமாக வரப்போவதில்லை.
நான் நினைக்கிறேன் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு நான் செல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. நீங்கள் சொன்னீங்கள் ஐந்து மணி வரைக்கும் கூட்டம் நடைபெற்றது என்று. ஆகவே அதன் பின்னர் என்ன நடந்தது என்று நான் எதிர்க்கட்சி தலைவருடன் பேசிய போது சபாநாயகர் அவர்களுக்கும் அந்த பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் மூவருக்கும் கொடுப்பதாக இந்த மன்றிலே தீர்மானம் எடுக்கப்பட்டது என்பதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். எனவே நாங்கள் அங்கு கொழும்பில் இருந்தபோது அவரிடம் ஒரு முடியுமா என்று கேட்ட உடனேயே எங்களுக்கு அன்றைய தினமே அவரிடமிருந்து பதில் வந்தது. ஏனென்றால் அடுத்த தினம் அவர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டி இருந்தது. எனவேதான் நானும் எதிர்க்கட்சி தலைவரும் அதனுடைய பிரதியை கொண்டு போய் கையெழுத்திடப்பட்ட பிரதியை கையளித்தோம். ஆனால் திரு சம்பந்தன் அவர்களிடம் கையளிப்பதில் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. என்னுடைய சுகஹீனம் காரணமாக அன்றைய தினம்தான் என்னுடைய கார்டியாலஜிஸ்ட் என்னை காண்பதாக கூறியபடியால் நான் முப்பதாம் தேதி வர முடியாத காரணத்தினால் அதை பற்றி தெரியப்படுத்திய போது எல்லோரும் சேர்ந்து செய்வது நல்லது என்று அவைத்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதால் இது காலம் இன்னொரு தினத்துக்கு பின்போடப்பட்டுள்ளது. இப்பொழுது நாங்கள் அதற்குரிய தினத்தை நாங்கள் பேசி கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அது கட்டாயமாக நாங்கள் எதிர்க்கட்சி தலைவரிடம் கையளிப்போம் என்பதை உறுதி செய்கின்றேன்.
அன்றைய கூட்டத்தில் முழுவதும் நான் இருந்தேன். இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்ட விடயம் இதிலே வந்து முதல் கொடுப்பது இரண்டாவது கொடுப்பது என்பது இது யார் யாருக்கு சேர வேண்டும் என்பதுதான் முக்கியமான விடயம். இதை ஒரு இஷ்யூ ஆக்குவது என்பதை என்னை பொறுத்தவரை அரசு அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேன். சபைத்தலைவர் அவர்களுக்கு அறிவித்து யாழ்ப்பாணத்திலிருந்து அவரை கொழும்புக்கு அழைத்து கொடுப்பதற்கு போதிய அவகாசம் இல்லாத போது இத்தகைய விடயங்களிலே முட்டையில மயிர் பிடுங்குற மாதிரியான என்னை பொறுத்தவரை காரணங்களை கண்டுபிடித்து இதை இஷ்யூ ஆக்குவது என்பது என்னை பொறுத்தவரை ஒரு அல்டிமேட் ஒரு ஒரு அல்டீரியர் ஒரு அல்டீரியர் கௌரவ உறுப்பினர் அவர்களே, என்னுடைய கருத்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, கௌரவ அவைத்தலைவர்களே, கௌரவ உறுப்பினர்
நீங்கள் நான் முடித்த பிறகு பேசலாம்.
இந்த அவையில தீர்மானம்
நான் முடித்த பிறகு நான் முடித்த பிறகு நீங்க பேசலாம்.
இலங்கையினுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒப்படைத்த பிறகுதான் அதுக்கு
அந்த நீங்க அறிக்கை எடுத்து பாருங்கள் அவைத்தலைவர்களே. அவைத்தலைவர்களே, எந்த ஒரு நடவடிக்கைகள் நீங்கள்.
தீர்மானிக்க.
இன்று வடமாகாண சபை அமர்வு இடம்பெற்ற போது மாகாண சபை வளாகத்தில் இரண்டு ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. வடமாகாண தொண்டர் ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்குவதாக உறுதி வழங்கி பட்டியலை தயாரித்து மாகாண கல்வி அமைச்சில் காட்சிப்படுத்திய போதிலும் இன்னும் நியமனம் வழங்கவில்லை என்று தெரிவித்து தொண்டர் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடமாகாணத்தில் உள்ள தொழில்நுட்ப கல்லூரிகளில் உயர்தரம் மற்றும் சாதாரண தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களை உள்வாங்கினாலும் தொழில் வழங்கும் போது உயர்தர மாணவர்களுக்கு மாத்திரமே முன்னுரிமை வழங்கப்படுவதாக தெரிவித்து தொழில்நுட்ப சங்கத்தின் உறுப்பினர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாதாரண தரத்தில் சித்தி பெற்றமையினால் தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு உள்வாங்கும் தமக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் வலியுறுத்தினர்.